ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகி அன்று எதையெல்லாம் எரிக்க வேண்டும், வீட்டு தெய்வத்தை அழைத்து படையலிட்டு முன்னோர்கள் சொன்னபடி எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் சங்கராண்டி நாம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போகி போகி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு வருகிறது. இந்த போகி அன்னைக்கு நம்ம என்ன செய்வோம்? தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் எரிப்போம். இப்படி எரிப்பதினால் நம்மளுக்கு வந்து கெடுதல் தான் இப்போ நடக்கிறது. முன்னாடி இது மாதிரி செஞ்சிட்டு இருந்தாங்க. எப்படி அப்படி செஞ்சாங்க அப்படின்னா, தேவையில்லாத பொருட்களை எல்லாம் போட்டு எரிச்சாங்க. அப்போ பயன்படுத்தின பொருட்கள் எதுவுமே பிளாஸ்டிக்கோ கவரோ இது மாதிரி இல்லை, எல்லாமே மக்கும் குப்பைகளாக இருந்தது. அதை எரிப்பதினால் எந்த ஒரு மாசு வந்து தூய்மையாகத்தான் இருக்கும், மாசு க கெட்டு போகாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே வந்து ரசாயனமயமாகி போச்சு. நம்ம எரிக்கிறதுனால காசு வந்து ரொம்ப மாசுபட்டு போயிடுது. அதனால தான் எரிக்கக்கூடிய பொருட்கள் என்னன்னு பார்த்து எரிங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணி, முன்னாடி நம்ம முன்னோர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க பயன்படுத்தின பொருட்கள் பாத்திரங்கள் எல்லாம் மண்பாண்டங்கள். அந்த காலத்தில் நம்மளுக்கு வந்து ஓலைச்சுவடிகள் தான் பயன்படுத்தினாங்க. அதனால் அதையெல்லாம் எரிக்கிறதுனால எந்த ஒரு மாசு கட்டுப்பாடும் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாது. இந்த மாதிரி பொருட்கள் இப்போ நம்ம இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கிடையாது. அதனால் முன்னாடியெல்லாம் தை ஒன்றுக்கெல்லாம் வெள்ளை அடித்து பூரா சுண்ணாம்பு பூசிடுவாங்க வீடெல்லாம். ஆனால் இப்போ ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா போட்டு நம்ம பெயிண்ட் அடிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவைன்னு செய்ய முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டை நல்லா ஒட்டடை அடித்து சுத்தம் பண்ணிட்டு தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் வச்சுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்குது, இன்னொருத்தருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா இல்லாதவர்களுக்கு அந்த பொருளை கொடுங்க, அவங்களுக்காவது அது பயன்படட்டும். இது ஒரு மாசம் எதுவும் கெட்டு போகாது அப்படிங்கிற பொருளை மட்டும் போட்டு எரிங்க. மற்றதெல்லாம் மக்காத குப்பைகளோடு சேர்த்து நீங்கள் குப்பைகளோட சேர்த்து கொட்டி விடுங்கள். அவ்வளவுதான் இந்த போகி அன்று. அதே மாதிரி நம்ம வீட்டை எந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி வைக்கிறோமோ அதே அளவு நம்மளுடைய மனதையும் சுத்தப்படுத்தணும்.
நம்ம மனதில் இருக்கக்கூடிய குப்பைகள் ஏராளமானதாக இருக்குது. விரோதம், ஆசை, கோபம், பொறாமை, இது மாதிரி இருக்கக்கூடிய குணங்களை எல்லாம் அகற்றிவிட்டு வெறும் நல்ல குணங்களை மட்டும் நம் மனதில் நிறுத்திவிட்டு இப்போ எல்லாம் சுத்தமாக இருக்குது, வீடு சுத்தமாக இருக்குது, மனசு சுத்தமாக இருக்குது. இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இதை சங்கராண்டி அந்த முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூச்சொருகுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து என்னதுன்னா நொச்சித்தலை, ஆவாரம்பூவு, துளசி, வேப்ப இலை, இதெல்லாம் சேர்த்து மாந்தழை இதெல்லாம் சேர்த்து நம்மளுக்கு வீட்டில் முன் வாசல்ல பின் வாசல்ல அம்மிக்கல், ஆட்டுக்கல், பைக்கு, விவசாயிகள்லாம் காட்டு அவங்க விவசாயம் பார்க்கக்கூடிய இடத்துகள்ல எல்லாம் இந்த பூ சொரிதல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கராண்டியை வைப்பாங்க. வச்சுட்டு நம்ம வந்து இப்போ நம்ம பூஜை அறை எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா? நம்ம பூஜை அறையில் அது சின்னதோ பெருசோ படத்தை எல்லாம் நல்லா முழுவதுமாக சுத்தம் பண்ணி நம்ம அதை அது இருக்க வேண்டிய இடத்துல வச்சுருப்போம். இப்போ இப்படி சுத்தம் பண்ணும்போது தீமைகள் போகிறதோடு சேர்த்து நன்மைகளும் போய்விடுமா. அதனால் என்ன பண்ண நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய வீட்டு தெய்வத்தை எப்படி அழைப்பது? என்னங்க வீட்டு தெய்வம்னா யார் அப்படின்னா, நம்மளை காக்கக்கூடிய, நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வம். இவங்களை நம்ம மறுபடியும் உருவேற்றணும். இப்போ நம்ம படத்தையெல்லாம் எடுத்துடுவோம், திருப்பி அதை சுத்தம் பண்ணி மறுபடியும் மாட்டியிருப்போம். இப்போ அந்த பூஜைக்கும் அந்த நம்ம பூஜை அறையில வந்து நம்மளுடைய சுவாமி படத்திற்கு உருவேற்றம் செய்யணும். அதனால நம்ம வந்து இதற்கு இரண்டே இரண்டு விஷயங்கள் செய்தால் நம்மளுக்கு போதுமானது. ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க, அதற்கு முழுவதும் நல்லா தண்ணி நிரப்பிக்கோங்க. நிரப்பிட்டு ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் வேப்பந்தழை வச்சுக்கோங்க, ஒரு கண்ணி பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இரண்டாவதாக நம்ம வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் அன்னைக்கு படையல் போட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு தளவாழ இலை போட்டுக்கோங்க. இலை போட்டுட்டு நல்லா கொலைய சாதம் வச்சுக்கோங்க. வெள்ளை சாதம் வச்சுட்டு அதை வந்து வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சமாக வச்சுட்டு அதில் நடுவில் நம்மளுக்கு வந்துட்டு பள்ளையம் போடுறதும்பாங்க. நடுவில் குழி பறித்து கொஞ்சம் தயிர் விட்டு ஒரே ஒரு கட்டி வெல்லம், அது அச்சு வெல்லமாக இருக்கலாம், பெரிய வெல்லமாக இருக்கலாம், அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் போட்டுக்கோங்க. தயிர் போட்டு அதுக்கப்புறம் வெல்லம் மூணு தான் அப்படியே தயிர் வாழைப்பழம் த நம்மளுக்கு வந்து ஒரு தயிர் போட்டுட்டு ஒரு துண்டு வெல்லம், ஒரு துண்டு வாழைப்பழம், ஒரு துண்டு வெல்லம், ஒரு துண்டு வாழைப்பழம், இந்த மாதிரி பிச்சு அதில் நம்ம வச்சுட்டு துள்ளு மாவு, துள்ளு மாவு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பச்சரிசியை நல்லா அலசி காய வச்சு அதை மிக்சியில் அடித்து சலிச்சு அதில் வெல்லம் கலந்து ரெண்டே ரெண்டு கொத்து வேப்ப இலை போட்டு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே அது துள்ளு மாவு. வெல்லம் இதெல்லாம் போட்டு நம்ம சேர்த்து அந்த துள்ளு மாவு கொஞ்சம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தின் மந்திரம் தெரிந்தால் மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா உங்க குலதெய்வத்தின் பேரை சொல்லி போற்றி அப்படின்னு சொல்லுங்க. எங்களுக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி பெரியாண்டிச்சி அம்மன் தான் குலதெய்வம். அதனால ஓம் அங்காள பரமேஸ்வரியே போற்றி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் ஓம் உங்களுடைய குலதெய்வ பேர் சொல்லி போற்றி அப்படின்னு கூட நீங்கள் சிம்பிளாக இதை ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு அதற்கப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. சாம்பிராணி வீடு முழுவதும் நல்லா கம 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 கமன்னு போடுங்க. இந்த சாம்பிராணி வந்து நம்ம வீட்டை வந்து அவ்வளவு சக்தி மிக்க இடமாக மாற்றும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த சாம்பிராணி தூபம் போடுவது. அதனால வீடு முழுவதும் நல்ல சாம்பிராணி தூபம் போட்டுட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அப்புறம் அந்த நெய்வேத்தியமாக இருக்கிறதையே நீங்க உணவாக எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு நம்ம போகி அன்று வீட்டை சுத்தம் பண்ணி நம்ம வீட்டு தெய்வத்தையும் வீட்டிற்கு அழைத்து இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து போகி பண்டிகை கொண்டாடினாங்க. இன்றைய காலகட்டத்தில் அது எப்படி எப்படியோ கொண்டாடுறாங்க. ஆனால் அப்படி நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்குதுன்னா செய்யுங்க. முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது நம்ம முன்னோர்கள். இப்போ வந்து நம்மளுக்கு சொல்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் இல்லை. எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா எங்கள் முன்னோர்கள் இப்படி தான் வழி வழியாக செஞ்சுட்டு வந்தாங்க, அவங்க சொல்லி எனக்கு தெரியும். என்ன மாதிரி நிறைய பேர் தெரியாதவங்க பயன்பெறட்டும் அப்படின்னு தான் இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் நம்ம விசேஷமான நாட்களில் போடுறோம். போகி அன்று எரித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து எல்லா பிளாஸ்டிக்கு அது இதுன்னு போட்டு எரித்து காசை நம்ம வந்து காற்றை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். இப்பெல்லாம் கா காற்று வந்து அசுத்தமாகிட்டு இருக்குது ரொம்ப. அதனால் அதெல்லாம் போட்டு எரிக்காமல் எரிக்கக்கூடிய பொருட்களை மட்டும் எரித்து விட்டு பிளாஸ்டிக் எல்லாம் தவிர்த்துடுங்க. அதெல்லாம் மக்காத குப்பைகளோடு சேர்த்து போட்டு விடுங்கள். வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு வீட்டு தெய்வத்தை நம்ம இவ்வாறு அழைத்து வழிபாடு செய்யும் போது நம்முடைய குல தெய்வத்தின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.